Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அழகான three B H K near I T park Saravanampatti. Three kilometres from I T park, four kilometres from Saravanampatti junction. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் நார்த் ஃபேஸிங் லேண்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு கட்டியிருக்காங்க. இது லேண்டோட size three point five cents. Building area thousand nine hundred square feet. Individual bore இருக்குது. எலிவேஷன் சூப்பராக டிசைன் பண்ணி அழகாக வீடு அமைச்சிருக்காங்க. உள்ளே வந்தால் double car parking, seven thousand litre water sump இருக்குது போர்ட்டிகோவில். எலிவேஷன் டைல்ஸ் வந்து ரெண்டு விதமாக கொடுத்து வெர்டிஃபை டைல்ஸ் கொடுத்து நடுவில் கிரானைட்டில் பார்டரிங் கொடுத்து அருமையாக கவர் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்கறக்கு. அவுட்டர் டாய்லெட் ஒன்று வந்துடும் கார் பார்க்கிங்கில். இது உடன் டீக் டோர். இது ஹால். ஹாலோட சைஸ் பதினாறுக்கு இருபது. பதினாறுக்கு இருபதுங்காட்டிக்கு ரொம்பவுமே நல்லா ஃப்ரீயாக லைட் வெளிச்சம் நல்லா உள்ள வர மாதிரி ஹால் நல்லா பிரைட்டாக இருக்குது. சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் எல்இடி லைட் கொடுத்து அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஹாலில் ஒரு அழகான டிவி யூனிட்டும் பூஜா யூனிட்டும் பிளான் பண்ணி அமைச்சிருக்காங்க. கீழே ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இது கிச்சன். கிச்சனோட சைஸ் எட்டுக்கு பதினாறு வித் டைனிங். ப்ளசண்ட்டான டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஏழு அடிக்கும் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. வால் கேபினெட் கொடுத்துருக்காங்க. பேஸ் கேபினெட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ பொருள் வைக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேபிள் டாப் அழகாக கிரானைட்டில் டிசைன் பண்ணி சிங்க் வச்சு அருமையாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டைனிங் டேபிள் போகிற அளவுக்கு நல்ல இடம் இருக்குது முன்னாடி ஹாலுக்கு கிச்சனுக்கு முன்னாடி. இது கிட் பெட்ரூம். சைஸ் பதினொன்றுக்கு பதினொன்று வித் அட்டாச் டாய்லெட். எல்லா வாலுக்கும் பெட்ரூம்ஸ் மூணு பெட்ரூம்லேயுமே ஒரு கலர் மைல்டாகவும் மிச்சம் மூணு கலர் பிஸ்கட் கலராகவும் கொடுத்து அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமோட சைஸ் அஞ்சுக்கு அஞ்சு. பாத்ரூம் மெட்டீரியல்ஸ் எல்லாமே குவாலிட்டியான பிராண்டட் ஐட்டமில் மாட்டியிருக்காங்க. தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த Building அமைஞ்சிருக்கு. டிவி யூனிட் இன்னர் ஸ்டேர் கேஸ்க்கு கிரானைட்டில் ரொம்ப பாலிஷ் இல்லாமல் ஓரளவுக்கு மேட் ஃபினிஷில் கொடுத்து அருமையாக லே பண்ணியிருக்காங்க கிரானைட்டு. மேலே வந்தோன்னே ரெண்டு பெட்ரூம். இது கிங் சைஸ் பெட்ரூம் பதினாறுக்கு இருபது ஒரு பெட்ரூம். தேர்டு பெட்ரூம் பத்துக்கு பதினாறு. ஸோ ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு கிட் பெட்ரூம், ஒரு கிங் சைஸ் பெட்ரூம், மூணு ச மூணு வெரைட்டியில் கொடுத்துருக்காங்க. எல்லா பெட்ரூமுமே லாஃப்ட் கவர் பண்ணி வார்ட்ரோப் அடித்து அதில் சின்ன ட்ரெஸ்ஸிங் யூனிட் மாதிரி பிளான் பண்ணி அழகாக அமைச்சிருக்காங்க. மேலும் இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் subscribe பண்ணாதும் ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க. இது தேர்ட் பெட்ரூம். இது எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு.
இந்த பெட்ரூம்லேருந்து வெளியே வந்தோன்னா ரெண்டு பெட்ரூம் நடுவில் டெரஸ் போகிறதுக்கு ஒரு சேஃப்டி டோர் கொடுத்து அமைச்சிருக்காங்க. டெரஸிலிருந்து மேலே மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டீல் லேடர் கொடுத்து மேலே ரெண்டு ஆயிரம் ஆயிரம் லிட்டர் வாட்டர் டேங்க் கொடுத்து அமைச்சிருக்காங்க. வீடு பார்க்குறக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்க்குறப்பே தெரியும், நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் காமான ஏரியாவில் இருக்குது. வீடு நார்த் ஃபேஸிங். தாராளமாக ஒன் க்ரோர் பட்ஜெட்டுக்குள்ளே பிளான் பண்ணுறவங்க பணம் வாங்கலாம். நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இதனோட rate. Bank loan can be arranged. மேலும் இதை பற்றி டீட்டெயில் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் subscribe பண்ணாதுங்க, ப்ளீஸ் subscribe பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங். Thank you.